உண்மையான கடவுள் யார்? அவன் தான் மிகச்சான். அதான் சொல்றான், அல்லாஹ் தான் வல்லாஹு காலிபுன் அலா அம்ரி, எல்லா விஷயங்களிலும் மிகைக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த செய்தியை வந்து பார்க்கிறான். அதே மாதிரி நம்ம சின்ன கூட்டம் அதெல்லாம் பார்க்கவே கூடாது. ஏன்னா அப்படி நினைக்கிறோம்ல, சின்ன கூட்டமா இருக்கிறோம், பெரிய கூட்டத்தை வந்து நம்மளால எதிர்க்க முடியாது, பெரிய கூட்டம் நம்மளை போட்டு நசுக்கிடுவான். அதுக்கு தான் நீங்க என்ன செய்யறான், சிலர் வந்து எதை வேணாலும் இழக்கிறது ரெடியா இருக்கிறான். இந்த சின்ன கூட்டமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சின்ன கூட்டங்கிறது ஈமானுக்கு இல்லைங்க. ஈமானுடைய வீரியத்திற்கு சின்ன கூட்டம் பெரிய கூட்டம் என்பது இல்ல. காரணம் என்னன்னு சொன்னா, நான் சொல்ல அல்லாஹ் சொல்றான். சூரத்து பக்ரால இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது விஷயம் செய்தியா சொல்லும் போது தாலூத்துடைய அந்த கூட்டத்து விஷயமா சொல்றான். சொல்லும் பொழுது அந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான்னா, காலல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்குல்லா, அவர்கள் எப்படி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த அடிப்படையில ஏற்பாட்டை அவங்க போய் சந்திக்க போறாங்க. அப்படி சந்திக்கும் போது அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா, நாம சின்ன கூட்டமாக இருக்கிறோம், நம்மளை அழிச்சிருவோம்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் கசீஃபியத்தன் கசீரத்தும் பிஇத்னில்லாஹ். எத்தனையோ சின்ன கூட்டங்கள் பெரிய கூட்டங்களை வென்றிருக்கிறது அப்படிங்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அந்த சின்ன கூட்டம் சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த சின்ன கூட்டங்கள் எதிரி கூட்டங்களை வென்றிருக்கிறது. அப்ப அவங்களுக்கு உதவி செய்தது யாரு? அல்லாஹ். அங்க அல்லாஹ் தான் என்ன செய்யறான், மிகைச்சிருக்கிறான். அங்கே அல்லாஹ்வை வெல்பவர், அல்லாஹ்வை மிகைப்பவர் எவரும் இல்லை அப்படிங்கிற சான்றை வந்து அவர்களுடைய வரலாற்று செய்தியின் மூலமாக வந்து அல்லாஹ் கொடுக்கிறான். அதே போல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் சொல்றான் என்ன மாதிரி சதி திட்டம் போட்டாங்க. பல சதி திட்டங்கள் நடந்துச்சு. அதுல ஒரு சதி திட்டத்தை அல்லாஹ் சூரத் அன்ஃபால முப்பதாவது வசனமா சொல்லும் போது, இது யம்குர் பிக்கல்லதீன கஃபரூ லியுஸ்பிதூக அவ் யுகத்திலூக அவ் யக்துலூக அவ் யுக்ரிஜூக வயம்குரூன வயம்குருல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். நபியே, உங்களை என்ன மாதிரியான சூழ்ச்சி செய்து அந்த காபிர்கள் திட்டம் போடுறாங்க தெரியுமா? உங்களை சிறைப்பிடிக்கலாம் என்று எண்ணுகிறார்கள், அல்லது உங்களை யக்துலு உங்களை கொலை பண்ணணும்னு சொல்லி சூழ்ச்சி பண்றாங்க, அல்லது உங்களை ஊரை விட்டு விரட்டணும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதலை தர்றான். கொல்றதுக்கு எவ்வளவோ முயற்சிகள், ஜெயிச்சது யாரு? அல்லாஹ் தான் ஜெயிச்சான். அல்லாஹ்வுடைய தூதரை கொன்றலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ முயற்சிகள், அந்த முயற்சிகள் தோத்து போய் அவர்கள் வீணாதான் போயிட்டாங்க. ஆனா அல்லாஹ் தான் அங்க மிகச்சிரிக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில எத்தனையோ கட்டங்களில் எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் நடந்தது, அதை எல்லாத்தையும் அல்லாஹ் முறியடிச்சான் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியும். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில பார்த்தாலும் அப்படித்தானே. என்ன நினைச்சான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்?
அவங்களுடைய சிலைகளுக்கு எதிராக திட்டம் போட்டாரு, சிலைகளை வந்து உடைச்சிட்டாரு, எனவே அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி இவன் ஒரு முடிவு எடுக்கிறான். அவரை பொசுக்கிட்டோம்னா நெருப்புல போட்டு அவர் ஒண்ணும் இல்லாம போயிடுவாரு, ஆள் அட்ரஸ் இல்லாம போயிடுவாருன்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமான நெருப்பு குண்டத்தை மூட்டுறான், தூக்கி போடுறான். அல்லாஹ் வந்து அந்த நெருப்புக்கு ஆர்டர் போடுறான், கட்டளை போடுறான், நீ வந்து இப்ராஹிமை சுடக்கூடாது, இப்ராஹிம் நபியை சுடக்கூடாது, நீ குளிர்ந்ததாக ஆயிடணும், இதமான குளிர்ந்ததாக ஆயிடணும் சொன்ன உடனே அந்த நெருப்பு ஒண்ணுமே செய்யல, ஒரு சிறு காயம் கூட படலைங்க. அப்ப அங்க யாரு மிகச்சது? அல்லாஹ்வுடைய அந்த வல்லமை மிகச்சி நிற்கிறது அப்படிங்கிறத புரிவதற்காக அந்த சான்றுகளை வந்து அல்லாஹ் சொல்லித்தரான்.